அனைவருக்கும் வணக்கம். கும்பம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களுக்கு இந்த குரோதி வருடம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சியை அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து நம்மளுடைய கும்பம் ராசியை பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு வந்து தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே கும்பம் ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவப்படி நீங்கள் பதினோராவது ராசியாக வருவீங்க. மேலும் சிற ராசிகளை ஒரு ராசி கும்பம் ராசிங்க மற்றும் காற்று தத்துவ ராசி நம்மளுடைய கும்பம் ராசிங்க. என்னைக்குமே கும்பம் ராசி கூட நிரந்தரமாக வந்து மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. அதில் புரட்டாதி ஒன்று முதல் மூன்று பாதங்கள், சதயம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள் மற்றும் அவிட்டம் மூன்று முதல் நான்கு பாதங்கள். கும்பம் ராசியோட அதிபதி சனீஸ்வரர் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்கள் வேண்டி வணங்கண்டிய கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாருங்க. நீங்க என்ன பண்ணுங்க, இந்த குரோதி வருடம் ஆரம்பத்திலே வந்து உங்களால முடியும் அப்படின்னா இந்த ஜனவரி மாதம் ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோயிலுக்கோ அல்லது அம்மன் தாயார் கோயிலுக்கோ போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்க வழிபாடு பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு நடைபெற வேண்டியிருக்கின்ற கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு நீங்க எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி நல்ல சிறந்த பலன்கள் நிச்சயமாக கிடைப்பதற்கும் இது ஒரு நல்ல ஆரம்ப வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த பதிவில் நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கும்பம் ராசி நெஞ்சங்களுக்கு உங்களுக்கு வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நான்கு கிரகங்களுமே பயிற்சி அடைய போறாங்க. ஸோ அவங்கள பத்தி தான் மெயினாக பார்க்க போறாங்க. ஏன்னா மற்ற கிரகங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது நாட்கள்ல இருந்து நாற்பத்தைந்து நாட்களுக்குள்ள பயிற்சி அடைஞ்சிருவாங்க. இந்த வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான், ராகு கேது பகவான் மற்றும் சனீஸ்வரர் பகவான், இந்த நான்கு பேர்னால நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களுக்கு இந்த வருடம் எந்த மாதிரியான மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பத்தி பார்க்கலாம் நண்பர்களே. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஏன் இந்த நாலு பேரும் வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்றோன்றது கிளியரா சொல்லிடுறாங்க. இப்போ குரு பகவான் வந்து ஒரு வருட காலத்திற்கு ஒரு முறை பயிற்சி அடைவார். அதே மாதிரி ராகு மற்றும் கேது ஆகிய இரண்டு சர்ப்ப கிரகங்களுமே ஒரே நாள் ஒரே தேதியில வந்து உங்களுக்கு வந்து ஒன்றை ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை பயிற்சி அடைவாங்க. இவங்களை பின்தொடர்ந்து கடைசியா வந்து நம்மளுடைய சனீஸ்வரர் வந்து பயிற்சி அடைவாருங்க. அதனால தான் இவங்களை வந்து வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். மேலும் இந்த வருட கிரகங்களுடைய பயிற்சி மூலமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களுக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பத்தி தெளிவா பார்க்கலாம் நண்பர்களே. ஃபர்ஸ்ட் தற்சமயம் உங்களுக்கு இந்த வருடத்தின் ஆரம்பத்துல வந்து ராகு உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இது வந்து நல்ல விஷயமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது அப்படின்றதாங்க உண்மை. அதற்கு தகுந்த மாதிரி ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் எதனா ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு கருத்து மோதல்கள் ஏற்பட்டு வாய்ப்புகள் இருக்கலாங்க. நீங்க எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு அனுசரிச்சு போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் எந்த ஒரு தேவையற்ற கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்களுக்கு வந்து இப்போ உங்களுக்கும் உங்களுடைய தந்தை தாய்க்கும் மட்டும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. பட் ஸ்டில் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய ஃபேமிலி விஷயத்தில் கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய தாய் மற்றும் தந்தையருக்கும் உங்களுக்கும் எந்த ஒரு கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் நம்மளுடைய ராகு பகவான் என்ன பண்ண போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதற்கப்புறமா வந்து அவர் இப்போ இருக்கக்கூடிய உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தை விட்டு வெளியேறிட்டு உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானமான முயற்சி ஸ்தானமான வெற்றி ஸ்தானத்துக்கு வந்து பயிற்சி அடைய போறாரு. எப்பவுமே மூன்று ஆறு பத்து அல்லது பதினொன்று ஆகிய மறைவு ஸ்தானங்களை வந்து எந்த ஒரு சர்ப்ப கிரகமோ அல்லது பாவ கிரகமோ அமர்ந்தாங்க அப்படின்னாலும் நீங்க எதிர்பார்த்ததோட உங்களுக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகங்க. அதற்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ராகு பகவான் வந்து தான் இருக்கின்ற இரண்டாவது வீட்டை விட்டுட்டு உங்களுடைய மூன்றாவது வீட்டுக்கு மே மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு வந்து பயிற்சி அடைய போறாருங்க. இதன் காரணமாக வந்து உங்களுக்கு இதனால் வரைக்கும் நடந்துட்டு இருக்கக்கூடிய கெடு பலன்கள் அனைத்துமே விலகிட்டு இனி வரவிருக்கும் இந்த குரோதி வருடம் முழுவதுமே நீங்க எதிர்பார்க்கின்றவனமா அனைத்துமே சிறந்த நல்ல பலன்கள் உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது தற்சமயம் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்க நீண்ட காலமாக ஒரு நல்ல ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்க எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய ஓன் ஜாப் கிடைப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி நீங்க வந்து ஒரு நல்ல ஓன் பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய பிசினஸை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்தோன்னா வந்து மிக சிறப்பாகவும் நல்ல முறையில் நடைபெறுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு அற்புதமான கலவையான வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருத்தமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு மட்டும் இந்த மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. பட் ஸ்டில் நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை பொறுமையாக வச்சுக்கிட்டு உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள்கிட்ட எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் அமைதியாக விட்டு கொடுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுக்கு நெக்ஸ்ட் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, கேது வந்து தற்சமயம் உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. அதாவது இந்த குரோதி வருடம் ஆரம்பத்திலே இவரும் என்ன பண்ண போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் பதினெட்டாம் தேதி அவரு இருக்கின்ற எட்டாவது வீட்டை விட்டுட்டு உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை மற்றும் பாக்கிய ஸ்தானத்துக்கு பயிற்சி அடைய போறாரு. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு இன்கேஸ் உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கு வந்து அவ்வப்போது சிறிதளவில் எதுனா ஒரு சில விஷயங்களை வந்து கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் பொறுமையாக விட்டு கொடுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கு வந்து எந்த ஒரு தேவையற்ற கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்களுடைய தந்தையோட உடல் நலத்தில் அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் கண் பல் அல்லது பைல்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு தேவையற்ற உடல்நிலை சம்பந்தப்பட்ட உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுடைய தந்தைக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுக்கு நெக்ஸ்ட் என்ன ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வரர் பகவான் தற்சமயம் வந்து உங்களுடைய ராசியில அமர்ந்துட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து நிறைய நண்பர்களுக்கு வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வந்து ரொம்பவே அளவுக்கு அதிகமான பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டு இருந்தது. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கக்கூடிய வகையில் வந்து மார்ச் மாதம் இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐ மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு வந்து சனீஸ்வரர் பகவான், அதாவது உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய சனீஸ்வரர் பகவான் உங்களுடைய ராசியை விட்டு வெளியேறிட்டு உங்களுக்கு இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்துக்கு பயிற்சி அடைய போறாரு. இதன் காரணமாக நீங்க வந்து பாத சனி மற்றும் குடும்ப சனி காலத்துக்கு பயிற்சி அடைய போறீங்க மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதற்கப்புறமா ஆனால் ஸ்டில் அந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் நீங்க ஜென்ம சனி காலத்துல தான் இருப்பீங்க. அதனால வந்து நீங்க எந்த ஒரு புதிய விஷயம் ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னாலும் ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கிளியரா யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையில்லாம எந்த ஒரு பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து பண உதவி கேட்டாங்க அப்படின்னா, அதாவது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோ அல்லது ரிலேட்டிவ்ஸோ வந்து பண உதவி கேட்குறாங்க அப்படின்னா ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி வந்து நீங்கள் கிளியராக யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு பண உதவி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையற்ற நஷ்டம் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ உங்களுக்கு சனீஸ்வரர் உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்துக்கு இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பயிற்சி அடையக்கூடிய ஒரு காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நம்ம இந்த பதிவோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட கொஞ்சம் அனுசரியாக பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுக்கு சனீஸ்வரர் உங்களுடைய இரண்டாவது வீட்டில் இருக்கின்ற இன்னொரு காரணத்தினாலையும் ஒரு சில மாணவ செல்வங்களுக்கு, சரிங்களா, உங்களுடைய பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு சிறிதளவில் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய பிள்ளைகளுடைய உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு தேவையற்ற உடல்நிலை சம்பந்தப்பட்ட உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு அற்புதமான சிறந்த வருடமாக உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது உங்களுக்கு இந்த வருடத்தின் ஆரம்பத்துல குரு பகவான் வந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானமான மறைவு ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. அவர் என்னதான் மறைவு ஸ்தானத்துல அமர்ந்தாலும் கூட அவர் அங்கிருந்து வந்து உங்களுடைய எட்டாவது வீட்டை வந்து பார்த்துக்கிட்டே தான் இருப்பாரு. அந்த இடத்துல ஆல்ரெடி கேது பகவான் இருக்காரு. ஸோ உங்களுக்கு வந்து மே மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் குருவுடைய பார்வை வந்து தன்னுடைய அற்புதமான இடத்துல அமர்ந்துகிட்டு உங்களுடைய எட்டாவது வீட்டை பார்க்கின்ற ஒரு காரணத்தினால உங்களுக்கு உங்களுக்கு வந்து எதுனா வந்து கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்கு, இப்போ ஒரு டிவோர்ஸ் கேஸ் நடக்குது, அல்லது வந்து ஒரு சில நண்பர்களுக்கு வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் எதனா போயிட்டு இருக்கு அப்படின்னாலும் இந்த பிரச்சனையிலிருந்து ஒரு நல்ல முடிவு கிடைப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து இல்லைங்க நாங்களும் எங்களுடைய வாழ்க்கை துணையை வந்து மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னாலும் நீங்க எதிர்பார்க்கின்றவனமா வந்து நீங்க எதிர்பார்க்கின்றவனமா வந்து நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையை வந்து மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுக்கு குரு பகவான் என்ன பண்ண போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு வந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு பயிற்சி அடைய போறாரு. சரிங்க, இதன் மூலமா எங்களுக்கு என்னங்க நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நல்ல விஷயம் நடக்குங்க. இது இதன் காரணமா வந்து ஒரு சில மாணவ செல்வங்கள் இதனால் வரைக்கும் நீங்க வந்து படிப்புல கொஞ்சம் வந்து மந்த தன்மை உங்களுக்கு வந்து இருந்தது அப்படின்னாலும் உங்களுடைய படிப்பை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஒரு நல்ல முன்னேற்ற பாதை நோக்கி செல்வதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான வருடமாக படிக்கின்ற மாணவர்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில தாய்மார்கள் வந்து ரொம்ப கவலைகரமா இருக்கீங்க. அதாவது எங்களுக்கு திருமணம் முடிஞ்சிட்டு வந்து பல வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட குழந்தைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கவலைக்கரமாக இருக்கின்ற தாய்மார்கள் வந்து நீங்கள் இப்போ எந்த அளவுக்கு வந்து விடாத முயற்சி பண்ணுறீங்களோ இந்த குரோதி வருடம் ஆரம்பத்துலேருந்தே விடாத முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைகள் வரம் வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் சாத்தியப்படுவதற்கும் இது ஒரு நல்ல அற்புதமான வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக திகழும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் தாய்மார்களே. அதே சமயம் உங்களால் முடியும் அப்படின்னா இந்த வருடத்தின் ஆரம்பத்திலே வந்து ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நீங்கள் அதற்கப்புறமா வந்து பிள்ளைகள் வரதுக்காக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைகள் வரம் வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் சாத்தியப்படுவதற்கும் இந்த வருடம் வந்து ஒரு அற்புதமான கணிந்து வரக்கூடிய வருடமாக நம்மளுடைய கும்பம் ராசி தாய்மார்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஐந்தாவது வீடு வந்து காதலையும் குறிக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்ட இடம் அப்படின்னக்கூடிய காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் நீங்கள் வந்து காதல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி காதல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து உங்களுடைய வீட்டில் சொல்லிட்டு உங்களுடைய பெற்றோர்களுடைய ஆசீர்வாதத்தோடு நீங்கள் திருமணம் செய்து கொள்வதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் தான் இருக்க போகின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை சாணம் மற்றும் பாக்கிய சாந்தியும் பார்க்க போறாரு. அப்ப இதன் காரணமாக என்ன நடக்கும், ஒரு சில நண்பர்களுடைய தந்தைக்கு வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் அவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும் அந்த ஹெல்த் இஷ்யூஸ்ல இருந்து அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுடைய தந்தைக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் வந்து நீங்க திருமண தடையினால ரொம்பவே அவதிக்குள்ளாயிருந்திருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை தளர விடாம கொஞ்சம் வந்து விடாத முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பலன்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். கும்பம் ராசி நெஞ்சங்களே, thank you.